H E R O.
H E R O.
இது பேர் என்ன?
Petrol tank.
ஏம்மா, இது வரைக்கும் உன்னை பார்த்து யாராவது நீ அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை மாமா, யாருமே இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
அப்பாடா, அப்போ நான் நினச்சது கரெக்டு தான்.
இந்த ராசிக்கெல்லாம் கடவுள் இந்த மாதிரி பேர் வச்சதுக்கு இந்த மாதிரி வச்சிருக்கலாம். தனுசு தண்டம்னு வச்சிருக்கலாம்.
சிம்மம் சிரமம்னு வச்சிருக்கலாம்.
மகரம் கரகம்னு வச்சிருக்கலாம்.
மேசம் வேஷம்னு வச்சிருக்கலாம்.
அடச்ச, இந்த பொண்டாட்டிங்க தொல்லை தாங்க முடியலப்பா. ஏதாவது வழி இருந்தால் சொல்லுப்பா.
மாமா, சகலன்னா என்ன?
இது கூட தெரியாதா? ஒரே கம்பெனி பொருளை வாங்கி ஏமாந்தவங்க பேர் தான் சகல. அண்ணே, எனக்கு கல்யாணம்ண்ணே, அக்காவை கூப்பிடுண்ணே, ரெண்டு பேருக்கும் பத்திரிக்கை வச்சிடுறேன்.
அக்காவை கூப்பிடணுமா? அதுக்கு முன்னாடி என்னுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்கிறேன் கேளுப்பா.
சொல்லுண்ணா.
கல்யாணத்துக்கு முன்னாடி என் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா பணம் இருந்துச்சு.
வாவ்.
கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி வந்த நேரம், என் பொண்டாட்டி வந்த நேரம் இப்போ பத்து லட்ச ரூபா கடனில் இருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
இவன் எப்போ வந்தா? இன்னைக்கு நைட்டு சோறு கிடைக்குமா கிடைக்காதா?
மனைவி வந்து வினாத்தாள் மாதிரி, புரிஞ்சிக்கவே முடியாது.
கணவன் வந்து விடைத்தாள் மாதிரி, திருத்தவே முடியாது.
அதான் திருத்த முடியாதுன்னு தெரியுதுல்ல, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
திருத்ததானே முடியாது, கிழிச்சிடலாம்ல.
மச்சான் இருடா வரேன்.
எரும மாடு எப்ப பாரு சரக்குலயே இரு.
என்னை பார்த்தா சரக்கடிச்ச மாதிரி தெரியுதா?
இல்லையா பின்ன?
நீ எந்த ஒயின் ஷாப்பில் போய் சரக்கு அடிச்சிட்டு வந்த?
மாமா இங்க பாரேன், ஆண்களை விட பெண்கள் தான் அதிக நாள் உயிர் வாழ்றாங்களாம். அது எப்படி?
ஏன்னா பொண்டாட்டிங்களுக்கு தான் பொண்டாட்டி கிடையாதுல்ல, அதனால தான். என் பொண்டாட்டி விசேஷத்தில் சாப்பிடும்போது, என் பொண்டாட்டி வீட்டில் சாப்பிடும்போது.
வெயில் காலம் வருது, மழை காலம் வருது, ஏன் குளிர் காலம் கூட வருது. ஆனா நமக்கு ஒரு விடிவு காலம் வரமாட்டேங்குதே. மாமா இங்க பாரு, அங்க டிவில என்ன ஓடிட்டு இருக்கு?
இன்னொரு டைம் பார்த்ததா தெரியும், இன்னொரு டைம் போடுறியா?
இவ்வளவு நேரம் என்னத்தை பார்த்துட்டு இருந்தா?
நரி மூஞ்சில முழிச்சா அதிர்ஷ்டமா, பூனை குறுக்கால போச்சுன்னா அபசகுணமா. அப்புறம் ஏன் எல்லார் வீட்லயும் நிறைய வளர்க்காம பூனையை வளர்க்குறாங்க? உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. கற்பாம்பூச்சிக்கு எலிய பார்த்தா பயம், எலிக்கு பூனைய பார்த்தா பயம், பூனைக்கு நாயை பார்த்தா பயம், நாய்க்கு மனுஷங்களை பார்த்தா பயம், இந்த ஆம்பளைங்களுக்கு பொண்டாட்டிய பார்த்தா பயம்.
இந்த பொண்டாட்டிங்களுக்கு கரப்பான்பூச்சி பார்த்தா பயம். என்ன வாழ்க்கையோ.
ஏ மாமா, என்னது இது?
என்ன
உன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல புள்ளி புள்ளியா இருக்குது.
அட எருமாடு, எனக்கு தான் ரெண்டு ஜிபி சும்மா இருந்துச்சுல்ல, அதான் ஒரு இரநூறு வீடியோ ஸ்டேட்டஸாக வச்சு விட்டேன்.
உன் ரெண்டு ஜிபி ஃப்ரீயா இருக்கிறதுனால எங்க ஜிபி எல்லாம் காலி பண்ற நீ. ஒழுங்கு மரியாதை டெலீட் பண்ற, எல்லாம் அவ்வளவுதான் நீ. ஏ மாமா, காலையில் ரெடி ஆயிட்டு எங்க போற?
ஏய், நான் டாக்டர் பார்க்க போறேன்டி.
டாக்டரை பார்க்க போறியா? எதுக்கு?
எனக்கு எதுவும் ஆயிடுச்சு, அதான் பாடி செக்அப் பண்ணிட்டு வரலான்னு போறேன்.
எது ஆயிடுச்சா? என்ன ஆச்சு?
யாராவது குடிக்கிறது தண்ணி கேட்டா நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டேட் போய் கொடுக்குறேன்.
அட இவ்வளவுதானா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இதெல்லாம் சும்மா ஒரு மன பிராந்தி. மனசை போட்டு குழப்பிக்காத, போ போய் உட்காரு. டாக்டர் பார்க்க போறியா?
என்னாச்சு?
In nomine Patris et Filii et Spiritus Sancti.